தமிழீழ விடுதலை புலிகள் பயன்படுத்திய பாரிய அளவிலான நிலக்கீழ் பதுங்கு குழியை தோண்டும் நடவடிக்கை இன்று காலை பத்து முப்பது மணி அளவில் முல்லைத்தீவு பொதுக்குடியிருப்பு பகுதியில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது எட்டாம் வட்டாரம் மந்துவில் கிராமத்தில் உள்ள தனியார் காணி ஒன்றில் போரின் முன்னர் விடுதலை புலிகளின் தலைவர் மற்றும் தளபதிகள் பயன்படுத்தினர் என்று கருதப்படும் நிலக்கீழ் பதுங்கு குழியை தோண்டும் நடவடிக்கை பொதுக்குடியிருப்பு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி எம் பி ஆர் ஹெரத் தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது இரண்டு ஏக்கர் வரையிலான குறித்த காணி விடுதலை புலிகளின் முகாமாக காணப்பட்டது இந்த காலகட்டத்தில் விடுதலை புலிகளின் தலைவர் மற்றும் தளபதிகள் உள்ளிட்டவர்கள் சந்திப்புகளை மேற்கொள்வதற்காக பாரியளவில் அளவில் பதுங்கு குழி ஒன்று அமைக்கப்பட்டது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போருக்கு பின்னர் குறித்த காணியில் கண்ணிவடி அகற்றும் ராணுவத்தினர் நிலை கொண்டிருந்தனர் போரின் குண்டு தாக்குதல்களால் பதுங்கு குழியின் வாயில்கள் மூடப்பட்ட நிலையில் அதனை மக்கள் பொருட்படுத்தவில்லை இந்த நிலக்கீழ் குழி சுமார் இருபது அடி ஆழத்தில் அமைக்கப்பட்டுள்ளது இந்த நிலக்கீழ் பதுங்கு குழியில் விடுதலை புலிகளின் தங்கமோ அல்லது ஆயுதங்களோ புதைக்கப்பட்டிருக்கலாம் என சிலர் வீட்டின் உரிமையாளர்களுக்கு தெரியாமல் நிலத்தை தோண்டும் நடவடிக்கையை முன்னெடுத்திருந்தனர் அதன் பின்னர் பொதுக்குடியிருப்பு போலீசார் அந்த பகுதியை பார்வையிட்ட நீதிமன்ற நடவடிக்கையை முன்னெடுத்திருந்தனர் முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டு நேற்று குறித்த நிலக்கில் பதுங்கு குழியை கிராம சேவையாளர் அதிரடி படையினர் குண்டு செயலிழக்கும் பிரிவினர் போலீசார் உள்ளிட்ட அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு அழைக்கப்பட்ட நிலையில் குறித்த பகுதியில் கனரக இயந்திரம் கொண்டு துப்புரவு பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்ததுடன் நிலக்கில் பதுங்கு குழியில் நீர் நிரம்பி காணப்படுவதால் அதனையும் வெளியேற்றும் நடவடிக்கையும் முன்னெடுக்கப்பட்டிருந்தது நேற்றைய தினம் மாலை சம்பவ இடத்துக்கு சென்ற முல்லைத்தீவு மாவட்ட வான் நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் குறித்த பகுதிகளை பார்வையிட்டதுடன் தொடர்ந்தும் இன்று காலை அகழ்வு பணிகளை முன்னெடுக்க போலீசாருக்கு பணித்திருந்தார் அதனைத் தொடர்ந்து இன்று காலை முப்பது மணியளவில் அகழ்வு பணி ஆரம்பமாகி நடைபெற்று வருகின்றது